திரு ஆனந்தன் அய்யாசாமி அவர்கள் என்ஐடி திருச்சி மற்றும் அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி யுஎஸ்ஏவில் பட்டம் பெற்றவர். செமிகண்டக்டர் நிபுணர் மற்றும் செமிகண்டக்டர் வடிவமைப்பில் காப்புரிமை பெற்றவர். இவர் தென்காசிக்கு புத்துயிர் அளிக்க அமெரிக்காவில் இன்டெல் எனும் புகழ்பெற்ற நிறுவனத்தில் வெற்றிகரமாக இருந்த தனது வேலையை துறந்தவர். தற்பொழுது பாஜக தலைவராகவும் இருக்கிறார். அவரது அர்ப்பணிப்பு தனிப்பட்ட போராட்டங்களில் இருந்து உருவாகிறது. கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றில் அவரது கவனத்தை ஊக்குவிக்கிறது. ஸ்டார்ட் அப் தென்காசி மற்றும் வாய்ஸ் ஆஃப் தென்காசி ஃபவுண்டேஷன் எனும் அறக்கட்டளை மூலம் உள்கட்டமைப்பு கனவுகள், பொருளாதார வளர்ச்சி மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை இலக்காக கொண்டுள்ளார். கிராமப்புற கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான ஊக்கு ஊக்கியாகவும் இருக்கிறார். விவசாய தொழிலாளியாக இருந்து இவரது பயணம் தென்காசி மக்களுக்கு நம்பிக்கையையும் முன்னேற்றத்தையும் தூண்டுகிறது. சமூக நலன் மற்றும் வளர்ச்சிக்காக தென்காசி அறக்கட்டளை தாக்கத்தை ஏற்படுத்தும் முயற்சிகளை இயக்குகிறது. நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கும், மத்திய அமைச்சராக வரக்கூடிய அளவுக்கு தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் தனித்திறமையும் உள்ளவர். பட்டியல் வெளியேற்றத்திற்கு பாடுபடுபவர். Devendra Ilakkiya Mandrathodu சேர்ந்து தேவேந்திர குல சமுதாயத்தை மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்ல இருக்கின்ற பாசத்திற்குரிய திரு தென்காசி ஆனந்தன் அய்யாசாமி அவர்களை சிறப்புரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
முன்னால் அவருக்கு ஒரு மரியாதை செய்யலான்ட்டு பொன்னாடை போர்த்துதல், நினைவு பரிசு வழங்குதல். எல்லாரும் பெரும்பாலான மக்கள் என்னென்னா வேஷ்டியிலிருந்து பேண்ட்டுக்கு போவாங்க. இவர் பேண்ட்டிலிருந்து வேஷ்டிக்கு வந்துட்டார். ம் எல்லா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தென்காசியிலிருந்து கலிஃபோர்னியாவுக்கு போவாங்க. கலிஃபோர்னியாவிலேருந்து தென்காசியிலேருந்து உட்காந்துட்டு வேலை செஞ்சுருக்கிறார் இப்போ. ஆனால் ஒன்று மட்டும் மாறலை. அதாவது இந்த ஏர்னிங் கெப்பாசிட்டிங்கிறாங்களே, நமக்கு என்னென்னா செல்வம். செய்க பொருளை செருநர் செருக்களிக்குன்னு திருக்குறளை சொல்லுவாங்க. ஒருத்தங்கிட்ட பொருள் இருந்தால் பகைவர்களெல்லாம் வந்து நம்ம காலடியில் விழுவாங்க. செய்க பொருளை செருநர் செருக்கு அழிக்குங்கிற வார்த்தைக்கு இவர் தான் உதாரணம். பணம் இருக்கிறது யாருக்கிட்டே வேணாம். இப்போ ரூம் போடுறதுக்கு நான் சொன்னேன், தயவு செஞ்சு நீங்கள் ரூம் போட்டு பணம் கொடுக்காதீங்க, நானே பணம் கொடுத்துருவேன். இப்படி எங்கே நீங்கள் ஒரு அரசியல்வாதி பார்ப்பீங்களா? கொடுங்கறதுக்கு தான் அரசியல்வாதி. ஆனால் கொடுக்கறதுக்கான ஒரு அரசியல்வாதி உதயமாகி இருக்கிறார் நம்ம குலத்தில். யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, அந்த தென்காசியில் எந்த விதமான பிரதி இதுவும் பண்ணாமல் எனக்கு இப்போ எம்பி போஸ்ட்டு கொடு, என்னை கேண்டிடேட் ஆக்கு, அந்த வசனங்கள் நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கிறீங்களா? எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு மரம் செடி கொடுத்துட்ருக்கிறாரு, ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு, என்ஜிஓ தான். He still எஸ்ன்னு ஒரு என்ஜிஓ மாதிரி தான் அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. நான் இவர் கூப்பிட்டதை நான் பாரதிய ஜனதா கட்சின்னு போடவே இல்லை. என்ன இந்த அமைப்பு அது மாதிரி. அவர் என்னென்னு போட்டேன், ஃபவுண்டேஷன், தென்காசி ஃபவுண்டேஷனுடைய தலைவர்னு தான் நான் போட்டேன். அதுதான் அவருக்கு மிகப்பெரிய பெருமை.
பாஜகங்கிறது அது வரும் போக. அப்கோர்ஸ் இவர் ஒரு அமைச்சர் ஆவார். இன்றைக்கி நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் அதுக்குரிய அமைப்பும் இருக்குது அவருக்கு. இத்தனை இருந்த நான் அவர் சொன்னார் முதல்ல, அண்ணா இது மாதிரி ஒரு அரை மணி நேர ஃபங்க்ஷனுக்கு நான் தென்காசிலேருந்து வரட்டுமான்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசணும் நம்ம இலக்கிய மன்றத்தை பற்றியெல்லாம். உடனே என்ன சொல்கிறாரு, கார் எடுத்துகிட்டு இப்போவே நான் கோயம்புத்தூர் வரணுங்கிறார். அந்த அளவுக்கு அவருக்கு சமுதாய ஈர்ப்பு இருக்குது. அதுதான் இலக்கிய மன்றத்தை பிடிச்சிருக்கு, இலக்கிய மன்றத்துக்கு வந்திருக்கிறார். இனி தொடர்ந்து அவர் நம்மளுக்கு கொலாபரேட்டராக போகிறார். மதுரையில் இப்போ நம்ம மக்களெல்லாம் அங்கேருந்து அவ்வளோ தூரம் வர்றீங்க. இனிமேல் மதுரையில் நாங்கள் வந்து சந்திப்போம், நாங்கள் ரெண்டு பேர் அங்கேயே ஒரு மீட்டிங் போடுவோம். உங்கள் மக்களையெல்லாம் அங்கே வந்து உட்கார சொல்லி இன்னும் அது விரிவுபடுத்துவோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவேந்திர வேளாளர்களும் எங்களை எந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தாலும் இவங்களா இருக்கிறாங்கிற பேர் எடுக்கணும் நாம். அதுதான் நம்ம சாதனை. அதுக்கு இவருடைய அரசியல் யுக்தி, இவருடைய அனுபவம். இவர் பிஇ வந்து என்ஐடியில் படித்தார், எம்பிஏ வந்து யூஎஸ்ஏயில் படித்து முடித்தார், நிறைய சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணிக்கிறாரு. ஸ்ரீதர் வேம்புங்கிற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருடைய நண்பர் அவர். அதே ஒரு பெரிய சமாச்சாரம், யாராவது விடுவாங்களா நம்மளுங்க? அப்போ அவருடைய தரம் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் இது ஒரு, நீங்கள் எப்படி நைன்ட்டி ப்ளஸ்ஸோ அது மாதிரி இவரும் ஒரு அரசியல் ப்ளஸ்ஸு நம்மளுக்கு எதிர்காலத்தில் நமக்கு உதவக்கூடிய அளவுக்கு அவர் வருவார். இப்பொழுது மரியாதை செய்யணுங்க. வாப்பா எடுத்துகிட்டு வாங்க. அடுத்தது வாங்க, வருமான வரி ஆணையர். நல்லா எப்படி பேசினார் பார்த்தீங்களா? பதினஞ்சு வருஷமாக நம்ம மன்றத்தோட தொடர்பு இருக்கிறாரு. மிகப்பெரிய மனிதர், நமக்கெல்லாம் வழிகாட்டுதல். காலையிலிருந்து இங்கே தான் இருக்கிறார். நேற்று இங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து வேலை செய்கிறார். அவர் கமிஷனருங்கிற ஆடையை என்றைக்குமே போட்டுக்கிறது இல்லை, பனியன் தான் போட்டுக்குவார். எளிய மனிதர், கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து உட்காந்துக்குவார். தோட்டத்தில் இன்றைக்கும் போய் ஏறு உழுதுட்டு இருப்பார், டிராக்டர் ஓட்டுவார். இது மாதிரி இருக்கிற கூட்டம் தான் நம்ம கூட்டம். இங்கே வந்து இந்த பண்டாரோபம்லாம் கிடையாது. எங்கே வேணாலும் உடனே மனிதர்கள் போய் சாப்பிட்டுக்காரு. நம்ம இமானுவேல் சேகரனுடைய பேரன் வந்திருந்தார், மகள் வழி பேரன். அப்போ அவர் கேட்டார், சாப்பிட்டீங்களான்னு. என்னென்ன இது, நம்ம வீட்டு சாப்பாடு நானே போய் சாப்பிட்டுக்க, நீங்கள் என்ன சொல்கிறதுங்கிறார். எளிய மனிதர்களோடு நாம் உட்காந்து சாப்பிடணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு. அதை மீறி சில பேர் இருக்கிறாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்க்க போன அவனாசி, அவங்க ஊர் குழந்தைகளுக்கு, அவன் மாமன் மச்சான் குழந்தைகளுக்கு நான் பணம் இங்கிருந்து கொண்டு போகிறேன், இப்போ கூட வாயா கொஞ்சம் நேரம் உட்காரலன்னு சொன்னால் அங்கே கவுண்டரு கொங்கு வேளாள கவுண்டர் மீட்டிங் இருக்குது, அங்கே போகிறேன்ட்டு போகிறாரு.
இப்படியும் மனிதர் இருக்கிறார்கள். ஏப்பா படிக்க சொல்லி உங்கள் குழந்தைகளுக்கு தான் நான் பணம் கொடுக்குறேன் வான்னு சொன்னால் படிப்பா, அது கவர்மெண்ட் பார்த்துக்கு. இந்த மனநிலை இந்த பசங்களுக்கெல்லாம் வரக்கூடாது, உங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது. நான் யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, அவர் எப்போருந்து சமூக சேவைன்னு. நான் நைன்டி எயிட்லேயே இந்த இலக்கிய மன்றத்தை ஆரம்பித்தேன். பெயர் சொல்ல கால அச்சப்பட்ட காலத்தில் என்னை உளவுத்துறை சுற்றி சுற்றி சொல்லிட்டு வந்துட்டுருக்கு. அரசு அதிகாரி ஒருத்தன் Devendra Ilakkiya Mandramனு பெயர் வச்சிருக்கிறேன்னா இவன் இந்த குரூப்பா அந்த குரூப்பா, இவனுடைய உள்நோக்கம் என்ன, ஜாதி வன்மமான்னு. ஜாதி பற்று தான், ஜாதி வன்மம் கிடையாது, ஜாதி வெறி கிடையாது. அப்துல் ரகுமான் கவிக்கோ வந்து சொன்னார், ஆக்கப்பூர்வமாக இது மாதிரி ஒரு சமுதாயமே முன்னின்று தனது ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிற ஒரு அமைப்பை தமிழகத்திலேயே முதன் முறையாக கோயம்புத்தூரில் நான் பார்க்கணும்னு சொன்னார். அதுதான் நமக்கு பெருமை. சண்டை போடுறதெல்லாம் பெருமை இல்லை, சாதிப்போம் கல்வியால். அது மாதிரி சாதனையாளர் அவர். அவருக்கு மரியாதை செய்கிறோம். நல்ல பலத்த கலா உறவை எழுப்பி அவரை சந்தோஷப்படுறோம்.
இப்பொழுது திரு ஆனந்தன் அய்யாசாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கும் என்னை வழிநடத்தும் குருநாதருக்கும் முதல் வணக்கம். நான் பிறந்த இந்த பெருமை மிகு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய எனது சொந்தங்களுக்கு முதல் வணக்கம். இன்றல்ல நேற்றல்ல, இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு கலங்கரை விளக்கமாக, கல்விக்காக ஒரு அடையாளமாக மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பை ஒரு அரசு அதிகாரி தொடங்கி இன்றைக்கு தமிழகம் முழுக்கும் நூற்றி நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட சாதனையாளர்களை இங்கே ஒருங்கிணைத்து இங்கே நல்லதொரு விழாவை நடத்தி கொண்டிருக்கும் நாம் அனைவருக்கும் பெருமை. ஐயா காசி மைந்தர் அவர்களுக்கும், ஐஆர்எஸ் அதிகாரி, அவர் குடும்பத்தில் ஐஏஎஸ் அதிகாரி, எந்த ஒரு பகட்டும் இல்லை. மிக எளிமையாக உங்கள் வாழ்த்துறையை எனக்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றியது. ஏன் நினைத்தீர்கள் என்று தெரியவில்லை ஐயா சந்திரமோகன் அவர்களே, சகோதரர் லோகநாதன் அவர்களே, இங்கே வந்திருக்கும் பெரியோர்களே, இந்த முன்னெடுப்புக்கு உறுதுணையாக இருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் முதல் கண் வணக்கம்.
ஒரு சில சில நிமிடங்கள் என்னை பற்றி இங்கே வாழ்த்துரை புகழுரை வழங்கினீர்கள். இது எனக்கான புகழுரை என்று தெரிந்திருந்தால் நான் வந்திருக்க மாட்டேன் ஐயா. நான் இந்த நூற்றி நாற்பத்தைந்து குழந்தைகளுக்காக தென்காசியிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வர வேண்டும் என்று நினைத்தது அந்த குழந்தைகளுக்காக. காரணம், கழனியிலே கலப்பை ஏந்தி நின்று கொண்டிருந்த மனிதனின் மகளும் மகனும், களை எடுத்தவர்களின் மகளும் மகனும் இன்று பாரத பிரதமர் கைகளால் பரிசு பெறுகிறார்கள், கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்கிறார்கள் என்றால் நமது சமுதாயம் இன்றைக்கு மாறியிருக்கு, வளர்ந்திருக்கிறதுக்கு ஒரே காரணம் கல்வி. எனது பத்து வயதிலே பதினைந்து வயதிலே மாடு மேய்த்து கொண்டிருப்பேன். அந்த மாடு மேய்த்த சிறுவன் என்று உங்களோடு வந்து உரையாடி கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் கல்வி. இங்கே இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு, ஒரு கதை இருக்கு, சொல்லக்கூடிய நல்லதொரு கதை இருக்கு. கடந்து வந்த பாதைகள் அப்படி. நான் மாடு மேய்த்தேன், நான் தீப்பெட்டியை வெட்டினேன், வெடி மருந்து செஞ்சேன், கட்டட வேலைக்கு போனேன், பசிக்காக களவாடியும் உண்டேன், எல்லாம் பண்ணோம். அதை மாதிரி உங்கள் எல்லாருக்கும் அந்த ஸ்டோரி இருக்கும். ஆனால் இதுதான் நமக்கு வரலாறா? பொன்னேறு பூட்டிய வம்சம் இல்லையா இது தேவேந்திர குல வேளாளர்கள்? நீங்கள் மள்ளர் குலம் எந்த குலம் சொல்லலாம். உண்மையில் இந்த நிலத்தை, கரடுமுரடான நிலத்தை பதப்படுத்தி அந்த ஏர் பூட்டுவதையே பொன்னேர் திருவிழா என்று ஒரு சடங்காக செய்த இனம் இந்த இனம். காலப்போக்கிலே அடையாளத்தில் இழந்திருக்கலாம். ஆனால் கடந்த இருபது வருடங்களில் முப்பது வருடங்களில் இந்த சமுதாயம் மேலெழுந்து வந்து கொண்டிருக்கிறது, வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. காரணம் கல்வி. அவர் இந்த அரங்கத்திலே பத்து ஐஏஎஸ் அதிகாரிகளை பார்க்கிறேன் என்றால் நான் நூறு ஐஏஎஸ் அதிகாரிகளை பார்க்கிறேன். அது பெருமை இல்லை. ஒரு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ பத்தோ நூறோ வர்றது பெருமை இல்லை, அது கடமை, அடையாளத்தை மீட்டெடுக்கும் கடமை. ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், கூடி கழிச்சோம், போய் சேர்ந்தோன்னு இருக்கக்கூடாது. அடுத்த சந்ததிக்கு நல்லதொரு முன்னுதாரணமாக இங்கே சாதனையாளர்கள் மட்டும்தான் நினைவு கூறப்படுகிறார்கள். ராஜராஜ சோழன் மட்டும்தான் நினைவு கூறப்படுகிறார்.
எல்லாருமே பெரிய கோபுரம் கட்ட முடியாது. நம்ம குடும்பத்தில், சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். நம்ம குடும்பத்தில் நம்ம சந்ததிகள், அடுத்த தலைமுறை வளர்ந்து வரக்கூடிய அவங்களுக்கு ஆதாரமாக இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எல்லாராலும் முடியும், கல்வியால் முடியும். இன்றைய தினம் ஜூலை இருபத்தி ஏழு ஒரு மகத்தான நாள். ஒரு விசனரி எஜுகேட்டர், இன்னோவேட்டர், சுதந்திர இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினம் இன்று. அவர் வேறு மதமாக இருக்கலாம், வேறு இனமாக இருக்கலாம், ஆனால் நம்ம எல்லாருக்கும் அவர் சொல்லி சென்றது, காட்டி சென்றது எல்லாராலும் சாதிக்க முடியும் அப்படின்னு. ஒரு பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு சிறுவன் கல்வியால் மட்டும் குடியரசுத் தலைவராக அளவுக்கு உயர முடியும், உலகத்துக்கே ஒரு பார்த்து வியக்கக்கூடிய ஒரு நபராக வளர முடியும் என்று சாதித்து காட்டியவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் தினத்திலே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனான நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும். ரெண்டு விஷயம்தான் சொல்லுவேன். ஐயா சந்திரமோகன் அவர்கள் சொல்லி சென்றார்கள், விடாமுயற்சி, பர்சிஸ்டன்ஸ், பெர்சீவரன்ஸ். அதையும் தாண்டி முதல்ல பயம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் காலேஜ் போகிறவங்களுக்கு, பள்ளி முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்களுக்கு மன ரீதியாக எவ்வளவு துன்பங்களை அனுபவிப்பீர்கள் என்று தெரியும். நீங்கள் ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்குறதுலேருந்து எழுத்து எழுத்து நிறுத்துக்கு சொல்லுவாங்க. அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதற்கான விடிவு பட்டியல் வெளியேற்றமாக இருக்கும், அது நடந்தே தீரும் நான் இன்றைக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதற்காக உழைக்க வேண்டும். அதற்கான திறனையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நம்ம வளர்த்துக்கிறோம். எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. நேற்று ஒரு உதாரணம் கேட்டேன். ஒரு ஆறு பேரை வரிசையா, ஒரு மூணு பேர் குற்றம் செய்தவங்க, மூணு பேர் தப்பு செய்யாதவங்க. மன்னர் முன்னால் போகிறாங்க. மன்னர் அந்த ஆறு பேரையும் ஒன்று போல நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த குற்றம் செய்தவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அப்போ ஆறு பேரையும் முட்டி போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அந்த மீதி மூணு பேரும் பார்க்கணும். யாருக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியக்கூடாது அப்படின்ட்டு ஆறு பேருக்கும் கண்ணை கட்டிட்டாங்க. முத நிறுத்தின மூணு பேர் குற்றம் செய்தவர்கள், அடுத்து இருக்கிற வரிசையில் இருக்கிற மூணு பேர் எந்த குற்றமும் செய்யாதவர்கள். அந்த முத மூணு பேருக்கு அவங்க கையை நீட்ட சொல்லி நல்ல பாம்பை வச்சு கொத்த விடுறாங்க.
மீதி மூணு பேருக்கும் முதல்ல கண்ணை கட்டலை. அப்போது அவங்க நல்ல பாம்பு கொத்துன உடனே அந்த முதல் மூணு பேரும் செத்து போயிடுறாங்க. அடுத்த மூணு பேர் வராங்க. அப்போ அந்த மன்னர் அந்த கண்ணை கட்ட சொல்கிறார் மூணு பேருக்கும். இவங்க குற்றம் செய்யலைன்னா, அதாவது குற்றம் செய்தாங்களா சரியா அப்படிங்கிறது நிரூபிக்க முடியல. மன்னருக்கு தெரியும் யார் குற்றம் செய்தவங்க அப்படின்னு, ஆனால் நிரூபிக்க முடியலை. அதனால அவருக்கு யாருன்னு குற்றம் செய்தவங்களோ அவங்க முத மூணு பேரை நிறுத்திட்டாங்க. மீதி மூணு பேர் நிரூபிக்கப்படாதவர்கள் அவங்க நல்லவங்க தெரியும், அவங்கள வச்சுட்டாங்க. இப்போ மீதி மூணு பேருக்கும் அதே மாதிரி கண்ணை கட்டி கையில் ஊசியால் மட்டும் குத்திருக்காங்க. கையில் குத்துனது ஊசி, ஆனால் தான் பாம்பு கடிச்சிருச்சோ அப்படின்னு அவன் செத்து போயிட்டான். தைரியம். எதுனாலும் நம்ம தான் குற்றம் செய்யலையே, எதுக்கு பயப்படணும்? மன்னர் குற்றம் செய்தால் தானே பாம்பை விட போறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும்ல. சமூகத்தில் இன்னைக்கு எங்கே போனாலும் நீங்கள் அடுத்த கல்லூரி போவீங்க, வேலைகளுக்கு போவீங்க, மன உளைச்சல், மன ரீதியாக நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டி வரும். இதையெல்லாம் தாண்டி தான் இப்போ என்ன மாதிரி ஆளுங்க இங்கே முடித்து ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்த்து அமெரிக்கா வரைக்கும் போய் திரும்ப வந்திருக்கும். அந்த உளைச்சல்களை தாங்கி கூடிய தைரியத்தை நீங்கள் வளர்த்துக்கிறனோ, அதுக்கு பெற்றோர்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்கும். எதை பார்த்தும் கவலைப்படாத, எதை பார்த்தும் பயப்படாத. இன்னொரு விஷயம், இன்னைக்கு போட்டி நிறைந்த உலகம். அந்த மார்க்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். முதல் இரண்டு மூன்றாவது மார்க் எடுத்தவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, ninety nine percent, ninety eight percent, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எடுத்தவங்களுக்கும் எண்பது சதவீதம் எடுத்தவங்களுக்கும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. ஆக்சுவலாக வாழ்க்கைக்கு போகும்போது வாழ்க்கையை கற்றுக்கிட்டா முன்னேறிடலாம். சிலருக்கு அவங்க பிடிச்ச தொழில், பிடிச்ச படிப்பு படிக்கிறதுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அந்த குழந்தைங்களை வளர்த்து கொண்ட கூட வேண்டிய பொறுமை பெற்றோர்களுக்கு வேணும். இது ஒரு மூங்கில் வளர்க்குற மாதிரி தான். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு மூங்கில் முதல் மூன்று வருடம் நாலு வருடம் பார்த்தீங்கன்னா அது வளரவே செய்யாது. அது அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நாலு வருடத்தில் ரெண்டு அடி கூட வளர்ந்துருக்காது. ஆனால் அந்த அந்த நாலு வருடம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே வருடத்தில் பத்து அடி வளர்ந்துருக்கும். இந்த உதாரணத்தை பல இடங்கள்ல நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக இந்த செடி வளரலையே, இந்த மூங்கில் வளரலையே, அப்படின்னு நினைச்சதுக்கு தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டோன்னா பின்னால் மிகப்பெரியதாக வளர வேண்டிய அந்த மூங்கிலை நீங்கள் அடிப்படையிலே கொண்டிருப்போம். ஆக பெற்றோர்களே, நான் இந்த மாணவர்கள்ட்ட பேசுகிறத விட உங்ககிட்ட இன்னைக்கு பேசணும்னு நினச்சி தான் இந்த ரெண்டு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேன். பொறுமை வேணும், தன்னம்பிக்கையை கொடுங்க, நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுங்க. தொடர்ந்து அவங்களுக்கு தண்ணி ஊற்றி கொண்டே இருங்க. எப்போது நம்மளால் முடியாதோ அப்போது இந்த இலக்கிய மன்றம் போன்ற அமைப்புகளும் இருக்கிறது. தூக்கி பிடிச்சு விட நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. மூன்றாவது விஷயம், இந்த சமுதாயம் படிப்பால் அரசு அதிகாரிகளாக சில ஆணைகளை இடம் நேர இடங்களுக்கு நம்ம போயிருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு இந்த சமுதாயம் செல்ல வேண்டும் என்றால் பொருளாதாரம் அவசியம். ஆக இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு பேரில் நூறு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்தா மீதி நாற்பத்தஞ்சு பேரும் பொருளாதாரத்தை தொழில் முனைவோர்களாக முதலாளிகளாக வர வேண்டும். வெறும் பெயர் மாற்றத்தினால ஒன்றும் மாறிட போறதில்லை, நமக்கு நல்லா தெரியும். நம்ம நிலைமை அதே தான். பட்டியலிலிருந்து வெளியேற்றம் மாறினால் கூட நம்ம நிலைமை உடனடியாக மாறிட போறதில்லை. பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். இன்னொருத்தருங்கிட்ட நம்ம வேலை கேட்டு கேட்டு நிற்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, எந்த பட்டியலில் இருந்தாலும் சரி, நிலைமை மாற போறதில்லை. இன்னொருத்தங்களுக்கு வேலை கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கணும். அது நடக்கும், கட்டாயம் நடக்கும். பெற்றோர்களே, மாணவர்களே, உங்களோட எண்ணங்கள் இல்லை. இன்றைக்கு காலையிலே ஒரு இடத்திற்கு சென்று விட்டு வந்தேன். ஒரு ஸ்டார்ட் அப் இன்குபேட்டர், இருபத்தி ஒரு நிறுவனங்கள் புதிதாக, ஒருவர் தூத்துக்குடி, ஒருவர் ராமநாதபுரம், ஒருவர் Dharmapuri. First time graduates, first time entrepreneurs, எந்த பேக்ரவுண்டும் இல்லை அவங்களுக்கு. ஆனால் ஒவ்வொருவரும் ஆரம்பித்த ஒரு வருஷத்தில் இன்னைக்கு ஹண்ட்ரட் கே யூஎஸ்டி ரெவன்யூ வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ராக்கெட் சயின்ஸ் சயின்டிஸ்ட் இல்லை, தெரிஞ்ச தொழிலை பிடிச்ச பிடிச்ச விஷயத்தை தெரிஞ்ச தொழிலை அதை பிடிச்சு பண்ணுறாங்க. ஒருத்தங்க டியூஷன் எடுக்கிறார், இங்கிலீஷ் டியூஷன், டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணியிருக்கிறார். சாஸ் அப்படிங்கிற technology, software as a service, அதை பயன்படுத்தி இங்கே இருந்துக்கிட்டு ஒரு ஏழ்மையான ஒருத்தர் பெரிய காலேஜிலெல்லாம் படிச்சுட்டு வரல, வெறும் இன்டர்நெட்டை மட்டும் பயன்படுத்தி இன்றைக்கு தம் இந்தியா முழுக்க இங்கிலீஷ் டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தங்க யூஐ அண்ட் யூஎக்ஸ் டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் விவசாயத்தில் இன்னோவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ஒவ்வொரு இதிலையும் தேடிச் செல்வோம். கண்ணையும் காதையும் திறந்து வைப்போம். பெருசா யோசிப்போம், ரொம்ப பெருசா யோசிப்போம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள. அதைத்தான் ஐயா சந்திரமோகன் அவர்களும் அழகாக சொல்லி சென்றார்கள். எனக்கு பிடித்த ரெண்டு வார்த்தை மகாகவி பாரதியார் சொன்னது. அதே உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் போல பெரிதினும் பெரிது கேள். பெருசா யோசிப்போம். இன்னைக்கு அரசியல் இந்த சமூகம் பெருசா வரணும்னு யோசிப்போம். ராக்கெட் சயின்டிஸ்டா வரணும்னு யோசிப்போம். மிகப்பெரிய தொழிலதிபர்களா வரணும்னு யோசிப்போம். ஆளுமைகளாக வருவோம்னு யோசிப்போம். ஆனா என்ன நடந்தாலும் நம்ம குடும்பத்தையும் வந்த பாதையையும் சொந்த பந்தத்தையும் மறந்துடாம, பூர்வீக கிராமங்களை மறந்துடாம, விதையை மறந்து விடாமல், ஆணிவேரை மறந்து விடாமல், பாதைகளை மறந்து விடாமல் பயணிப்போம். நாளை நமதே, பெரிதினும் பெரிது கேள்.
நாளை நமதே என்ற வாழ்வியல் நெறியில் மாணவ செல்வங்களுக்கெல்லாம் சரியான முறையில் வழிகாட்டியாக அமைய அற்புதமான உரையை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஆனந்தன் அய்யாசாமி அவர்களுக்கு கல்வி திருவிழாவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறோம். நன்றி ஐயா, வணக்கம்.